பயணிகளின் கவனத்திற்கு.
நெல்லை சூப்பர்பாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ரயிலின் வேகம் மற்றும் புறப்படும் நேரம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. நெல்லை சென்னை மற்றும் சென்னை நெல்லை இரு மார்க்கத்திலும் ரயில் புறப்படும் நேரம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. வந்து சேரும் நேரத்தில் மாற்றமில்லை. இது தொடர்பான அறிவிப்பை ரயில்வே வெளியிட்டுள்ளது. அதில் கூறப்பட்டிருப்பதாவது, சென்னையில் இருந்து தினந்தோறும் இயக்கப்படும் சென்னை நெல்லை சூப்பர்பாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ஒன்று இரண்டு ஆறு மூன்று ஒன்று என்ற ரயிலானது இரவு எட்டு பத்துக்கு புறப்படுகிறது. மறுநாள் காலை ஆறு நாற்பதுக்கு இந்த ரயில் நெல்லை ரயில் நிலையத்தை அடையும். தற்போது இந்த ரயிலின் வேகம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக சென்னையில் இருந்து புறப்படும் இந்த ரயில் வழக்கமாக புறப்படும் நேரத்தை விட அரை மணி நேரம் தாமதமாக இரவு எட்டு நாற்பதுக்கு புறப்படும். ஆனால் வேகம் அதிகரிப்பு காரணமாக நெல்லை ரயில் நிலையத்தை சென்று அடையும் நேரத்தில் மாற்றமில்லை. வழக்கமாக செல்லும் நேரத்தில், அதாவது ஆறு நாற்பதுக்கு சென்றடைந்துவிடும். இதேபோன்று மறுமார்க்கத்தில் நெல்லையில் இருந்து சென்னைக்கு இரவு எட்டு ஐந்துக்கு ரயில் புறப்படுகிறது. சென்னை எக்மோர் ரயில் நிலையத்தை மறுநாள் காலை ஏழு மணிக்கு சென்றடையும். இந்த ரயிலும் வழக்கமாக செல்லும் நேரத்திற்கு பதிலாக முப்பத்தைந்து தாமதமாக எட்டு நாற்பதுக்கு நெல்லை ரயில் நிலையத்தில் இருந்து புறப்படும். அதே நேரத்தில் சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தை வழக்கம் போல் மறுநாள் காலை ஏழு மணிக்கு சென்றடையும். பயண நேரம் குறைக்கப்பட்டு வேகம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக முப்பது நிமிடம் முதல் முப்பத்தைந்து நிமிடங்கள் வரை பயண நேரம் குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் நெல்லை பயணிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். புறப்படும் நேரத்தை குறைத்து பயண நேரம் குறைக்கப்பட்டுள்ளதால் தென் மாவட்ட பயணிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.